வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நமது இதய தெய்வம் வஉசி ஐயா அவர்களுடைய 84வது நினைவேந்தல் நிகழ்ச்சியில் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கும் வெள்ளாள முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நமது வீரமிகு இளைஞர்களுக்கும், அதற்கு உறுதுணையாக இருந்து வேளாளர் இளைஞர் படையை சார்ந்த நமது வீரமிகு இளைஞர்களுக்கும், நமது நான்கு திசை வேளாளர் சங்கத்தின் வீரமிகு இளைஞர்களுக்கும் இந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, உங்களுடைய இந்த சமுதாய பணி இன்று திருப்பூர் மாவட்டத்திலும் தமிழகத்திலும் சிறந்த முன்னுதாரணமாக அமைந்ததற்கு உங்களுக்கெல்லாம் நான் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்னவென்றால், எப்போது ஒரு இளைய சமுதாயம் வீதியில் இறங்கி போராட வேண்டும், நம்மளுடைய வெகுமதியை வெளியே காட்ட வேண்டும், நம்மளுடைய வீரமுக வீரத்தை இந்த வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்று நினைத்தீர்களோ அன்றே நாம் வெற்றி பெற தொடங்கிவிட்டோம். வெற்றி திருமகள் நம் வீட்டு வாசலில் இருக்கிறார். ஆகையால் இந்த இளைஞர்களுடைய எழுச்சி மிகவும் உன்னதமானது. உங்களுடைய எழுச்சியை தமிழகம் முழுவதும் கொண்டு சேர்த்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதுபோல் நாம் ஒரு வாகன பேரணி செய்தோமானால் நிச்சயமாக நமது அரசாங்கத்திற்கும் அதிகாரிகளுக்கும் நம்மளுடைய பலம் எது என்பதை தகுந்த ஆதாரத்துடன் காட்டக்கூடிய செயலே இந்த வாகன பேரணி. அந்த வாகன பேரணியில் கலந்து கொண்டு தங்களுடைய பொன்னான நேரத்தை செலவழித்த அனைத்து இளைஞர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஒரு வாகன பேரணி என்பது கடந்த 3 மணி நேரமாக நடந்து கொண்டிருக்கிறோம், சாதாரண பணி அல்ல. அந்த வாகன பேரணிக்கு மிகவும் ஒத்துழைப்பு நல்கிய நமது காவல்துறை அவர்களுக்கு அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், இன்றைய இருக்கக்கூடிய கொரோனா காலத்தில் நமக்கு முழு சுதந்திரம் தந்து நம்மை சரியான முறையில் வழிநடத்திய காவல்துறைக்கு நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்திலே தங்களுடைய வேலைப்பளுவெல்லாம் விட்டுவிட்டு இன உணர்வோடு கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும், அனைத்து சக சமுதாய மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் மேலும் நமது பெயர் பிரச்சனையில் தமிழகம் முழுவதும் நாம் ஒருமித்த கருத்தோடு பயணிக்க வேண்டும் என்பதை உங்களுடைய இளைஞர்களை எல்லாம் நேரம் கிடைக்கும் போது எந்த தூரத்தில் உங்களால் கலந்து கொள்ள முடியுமோ அந்த இடத்திற்கு நிச்சயமாக நீங்க கலந்து கொள்ளுங்கள்.
ஒரு நாளைக்காவது கலந்துக்கணும், கண்டிப்பா ஒரு கூட்டத்துக்கு கலந்துக்கணும், ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்துக்கணும். அப்போதுதான் நமது பலம் என்னங்கிறத வெளியே காட்ட முடியும். உணர்வு உள்ளுக்குள்ள இருந்தா தெரியாது, உணர்வை வெளிப்படுத்தினா தான் தெரியும். அதனால ஒவ்வொரு இளைஞர்களும் வரும் காலத்தில் நமது பெயர் காக்க எங்களுக்கு துணை நின்று வரும் காலத்தில் பொருளாதார ரீதியாகவும் வேலைவாய்ப்பு ரீதியாகவும் நமது வேளாளர் சமுதாயத்தை மிகச் சிறந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்காக அனைத்து இயக்கங்கள் கூட இணைந்து நான்கு திசை வேளாளர் சங்கம் நிச்சயமாக கரம் கொடுத்து தன்னால் ஆன அனைத்து உதவிகளும் செய்ய தயாராக காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவினை ஏற்பாடு செய்த நமது வேளாளர் முன்னேற்ற கழகம், வேளாளர் இளைஞர் படை, வஉசி இளைஞர் பேரவை மற்றும் அனைத்து பேரவை, கட்சி, இயக்கம், உறுப்பினர் அனைத்துவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு அளித்த எனது உள்ளங்களுக்கும் எனது சொந்தங்களுக்கும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. அடுத்தபடியாக கொங்கு வீர பெண்மணி அக்கா பூங்கொடி கவுண்டர் உரையாற்றுவார்.
தமிழ்மொழி வாழ்க, தமிழரை தமிழ்நாட்டை ஆள்க. தீரன் சின்னமலை புகழ் ஓங்குக, வஉ சிதம்பரம் புகழ் ஓங்குக. தமிழ்நாடு கொங்கிளைஞர் பேரவை, வெள்ளாளர்கள் பேரவை, கவுண்டர்கள் பேரவை தலைவர் மாண்புமிகு தனியரசு ஐயா புகழ் ஓங்குக, வெல்க. கொங்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் பொருளாளர், தலைவர், இளைஞரணி செயலாளர் அனைவருக்கும் வணக்கம். வஉ சிதம்பரம் பிள்ளை ஐயா நமக்கெல்லாம் கற்றுக் கொடுத்து சென்று போனதை நினைவில் கொள்க. ஏனென்றால் அவர் தன் சிறு வயதிலிருந்தே பொருளாதார ரீதியாகவும் சுதந்திரமாகவும் வளர்ந்தவர். எந்த சூழ்நிலையும் சுகபோக வாழ்க்கை அனுபவிக்கவில்லை. அவர் தன் பெற்ற கல்வியை வைத்து அவர் முன்னேறி இருந்தால் தமிழ்நாட்டில் பாதி இடங்களும் அவருடையதாக தான் இப்போது இருந்திருக்கும். ஆனால் தான் பெற்ற கல்வியையும் தான் பெற்றிருந்த செல்வங்களையும் நமக்காகத்தான் கொடுத்து சென்றிருக்கிறார். அவர் கொடுத்து சென்ற பொருளாதாரத்திற்காக அவருக்கு எந்த ஒரு செல்வம் மணிமண்டபம் ஒன்றே ஒன்றுதான் கட்டியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். எந்த ஒரு அமைப்புகளிலிருந்தும் எந்த ஒரு அரசு அங்கீகாரத்திலிருந்தும் அவருடைய புகைப்படத்தை வைக்கல. ஆனா அதுக்கு காரணம் நம்ம எல்லாம் பின்தங்கி இருக்கிறது தான் காரணம். அரசியல் ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் நம்ம பின்தங்கி இருக்கோம். நம்ம முன்னேற்றமா ஆகணும்னா நம்ம உயர்ந்த சாதியா இருந்தாலும் நம்மளுக்கு எந்த ஒரு அரசு அங்கீகாரமும் நம்மளுக்கு கிடைக்கவில்லை. தாழ்த்தப்பட்ட இனத்துல இருக்கவங்களுக்கு தான் எல்லா அரசு இட ஒதுக்கீடும் இருக்கு, அவங்க தான் முன்னேறிட்டு இருக்காங்க. வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமைங்கிறது நம்மளுக்கு இப்போதுதான் தெரிஞ்சிருக்கு. ஆனா அவங்களுக்கு அவங்க தாழ்த்தப்பட்ட இனத்திலிருந்து மேலே வர்றது நம்மளுக்கு எந்த ஒரு அபிப்பிராயம் எதுவும் கிடையாது. ஆனால் நம்மளுடைய பேரை மட்டும்தான் சாதி பேரை கேட்காம இருந்து தேவேந்திர குலம் அப்படின்னு அவங்க தாழ்த்தப்பட்ட இனத்திலிருந்து மேலே வந்து வாங்கிக்கிட்டாங்கன்னா நம்மளே அதுக்கு உறுதுணையா இருப்போம். ஆனா தேவேந்திர குல வெள்ளாளன்னு கேட்கறது தான் முரண்பாடான கருத்து. நம்ம எந்த சாதியையும் புறக்கணிச்சு முன்னேறி வரணுங்கிறது நம்மளுடைய தேவை கிடையாது. ஏன்னா நம்மளே முன்தங்கிய பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் முற்பட்ட சாதியாக தான் இருக்கும். அப்படி இருக்கப்ப யாருக்கும் நம்மளுடைய சாதி பேரை விட்டு கொடுக்க கூடாது. இங்க இருக்க இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா எந்த ஒரு ஆர்ப்பாட்டம்னாலும் கலந்துக்கணும். ஒரு பெண்ணா இருக்கப்ப நானே இவ்வளவு தூரம் இருக்கப்ப நீங்களாம் பசங்க, உங்களுக்கு நீங்க தான் எல்லாத்துலையும் கொண்டு செல்லணும். நம்மளுக்கு தெரியாதவங்க தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் நம்ம வெள்ளாளர் வேளாளர், நம்ம வந்து அது கவுண்டர் பிள்ளை முதலியார் செட்டியாருங்கிறது நம்ம சாதி பேர் கிடையாது, அது நம்மளுடைய உட்பிரிவு. வெள்ளாளர் வேளாளருங்கிறது தான் நம்மளுடைய சாதி பெயர். அதை யாருக்கும் எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்க கூடாது. நம்மளுக்குள்ள ஒற்றுமை இருக்கணும். எந்த ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியையும் புறக்கணிச்சுட்டோ இல்லை அவங்கள அவதூறா பேசியோ நம்ம பெற கூடாது. அவங்களும் மேலே வரணும். ஏன்னா எஸ்சி எஸ்டி பட்டியலிருந்து அவங்க மேலே வர்றது வாழ்த்துக்களுக்குரியது தான். அவங்களும் போற்றுதலுக்குரிய தமிழ் குடி சாதி தான். அதனால அவங்க தேவேந்திர குலம் அப்படின்னு வாங்கிக்கிட்டாங்கன்னா நம்மளே அவங்களுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணி நம்மளே அரசுகிட்ட கோரிக்கை வச்சு வாங்கி கொடுக்கலாம். ஆனா வெள்ளாளர் வேளாளருங்கிற பேரு பூர்வ குடியா தமிழ் குடியா அரசு சான்றிதழ்ல இருந்து கல்வெட்டுல இருந்து அது நம்மளுக்குரியதா தான் இருக்கு. அதை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அடுத்தபடியாக நன்றி உரை தாயக மக்கள் எழுச்சி அமைப்பு தலைவர் RK மூர்த்தி எழுச்சி உரையாற்றுவார்.
இங்கு வருகை தந்திருக்கும் என் குடும்ப சொந்தங்களுக்கும் தூரத்தில் நின்று பார்த்துக் கொண்டிருக்கும் தூரத்து சொந்தங்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே கருடன் சொன்னது. இதை மனதில் வைத்துக் தூரத்து சொந்தங்களுக்கும் உங்களை சொந்தமாக தான் நினைக்கிறேன். சரிங்களா? அடுத்து இங்கு கூடியிருக்கும் காவல்துறையினருக்கும் எங்களுக்கு இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொன்று, இன்று ஆளும் அரசியலுக்கும் அடுத்து ஆளப்போகும் அரசியலுக்கும் நாமளா கூட இருக்கலாம், வெள்ளாளர் முன்னேற்ற கழகமா இருக்கலாம், இல்ல தாயக மக்கள் எழுச்சி அமைப்பா இருக்கலாம். யார் ஆண்டாலும் மொத்தத்தில் மனிதனை மனிதனாய் பாருங்கள். இருக்கவருக்கு பெரிய வீடு என்றால் இல்லாதவருக்கு சின்ன வீடு. எல்லா ஜாதி மதத்திலும் இருக்கிறார்கள்.
பகிர்ந்து கொடு, தனித்து கொடுக்காதே. இன்று ஆளும் அரசியலுக்கும் சொல்லுகிறேன், ஆள போகும் அரசியல் இதுவாக இருக்கலாம், இனி எதுவாக இருக்கலாம், நீ நீங்களாக இருந்தால் நாங்கள் நாங்களாக இருப்போம் என்று என்னுடைய உரிமையை கூறி இதோடு வருகை தந்த அனைத்து உள் சொந்தங்களுக்கும் என் குடும்ப சொந்த வருகை தந்திருக்கும் அனைவருக்கும், தூரத்தில் நின்று பார்த்துக் கொண்டிருக்கும் தூரத்து சொந்தங்களுக்கும் எங்களது அன்பார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இதோடு இந்த 84வது எங்கள் ஐயா கப்பலோட்டிய தமிழனின் தாத்தன் 84வது நினைவு தினத்திற்கு வருகை தந்திருந்த அனைத்து சொந்தங்களுக்கும் எனது அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வெள்ளாளர் மற்றும் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நான்கு திசை வேளாளர் சார்பாகவும் தாயக மக்கள் எழுச்சி சார்பாகவும் அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொங்கு இளைஞர் பேரவை சார்பாகவும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதுடன் முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. அடுத்தபடியாக அன்னதான.